உலகத் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிட மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் July மாதத்தினுடைய மாத ராசி பலன்களை நாம் இப்போது காண இருக்கின்றோம். இந்த மாதத்திலே மிக முக்கியமாக இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்றன. இந்த ஆங்கில மாதம் என்பது தமிழ் மாதத்திற்கு ஆனி மாதம் பதினேழாம் தேதி முதல் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை இந்த நாட்கள் வருகிறது. அதே போல் இந்த மாதத்திலே இந்த இரண்டு கிரகங்கள் வக்கிரம் பெறுகின்ற பொழுது அதை எப்படி சமாளிப்பது, எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த வகையிலே கொஞ்சம் பிரச்சனை வருகிறது என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சொல்லப்போனால் மிக முக்கியமான கிரகமாக சனி பகவான் வக்கரமாகின்றார். சனி பகவான் வக்கிரம் அந்த இருந்த இடத்திலே வக்கிரம் பெறுகின்றார். ரெண்டாம் தேதி வக்கிரமாகிறார். அதே மாதிரி இந்த மாத துவக்கத்திலேயே புதன் வக்கரபலம் அடைகின்றார். வக்கரபலம் ரிவர்ஸில் மறுபடியும் மேலே போகிறார். Kadakam இலிருந்து மிதுனத்திற்கு செல்கிறார் இந்த மாதத்திலே. ஆனால் இந்த வக்ர பலன்கள் எப்படி இருக்கின்றது, இந்த மாத ராசி பலன் ஒரு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மை செய்கின்றது என்பதை இப்பொழுது காணலாம். கடகராசியை சேர்ந்த உறவுகளுக்கு இந்த மாதத்துடைய ராசி பலன்களை நாம் காண இருக்கிறோம். கடகராசியை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக தான் விளங்கி விளங்கிக்கிட்டு இருக்குது. Kadakam இல் எந்த விதமான கிரகங்களும் இல்லாத சூழ்நிலையில் வருகின்ற பதினேழாம் தேதி சூரியன் உங்கள் ராசிக்கு வர்றார். பொதுவாக Kadakam த்துக்கு சூரியன் வந்துட்டாலே, ஏன்னா அவர் உங்களுக்கு வாக்குஸ்தானாதிபதி இரண்டு குடையவர். இந்த பதினேழாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு நிறைய ஒரு செல்வாக்கையும் புகழையும் பெயரையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி நிறைய தன வருவாய்கள் ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்பத்தில் நீண்ட தூரம் வெளியூர்கள் இருக்கக்கூடிய சில குடும்ப உறுப்பினர்கள் கூட உங்கள் வீட்டுக்கு வந்து உங்களை சந்திச்சுட்டு வீட்டில் இருந்துட்டு போகக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு அருமையான நேரம் பதினேழாம் தேதிக்கு மேலே வருது. அதே நேரத்தில் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் ராகு அமர்ந்திருக்கிறாங்க. அது ஏற்கனவே உங்களுக்கு பலமுறை சொல்லியிருக்கேன், எட்டில் சனியும் ராகும் Kadakam த்துக்கு அமர்வது நல்லதில்லை அப்படின்னு. இதில் போதாக்குறைக்கு இப்போ இருக்க அந்த சனி பகவான் வக்கரபலம் அடைகின்றார். இப்போ நீங்கள் சில பேர் கேட்கலாம், உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல சனி இருக்கிறாருன்னு சொல்கிறீங்க, ஏற்கனவே பல ஜோசியர்கள் பயிற்சியாகி ஒன்பதாம் இடத்துக்கு போயிட்டாருன்னு சொல்கிறாங்க, இப்போ மீனத்துக்கு இல்லை மீனத்தில் இருக்காருன்னு சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது நீங்கள் அதையும் கேட்டிருப்பீங்க. ஆனால் நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, வாக்கிய வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி நாங்கள் பேசுகிறோம், அதுதான் கரெக்டாக இருக்கும். சரிங்களா? திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி அவங்க பலன் சொல்லுவாங்க. அது அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய படித்த படிப்பின் மூலியமாக வந்த ஒரு ஆலோசனைகள். ஆனால் இதுதான் ரொம்ப துல்லியமாக இருக்கக்கூடிய விஷயம் என்பது சனி பகவான் பெயர்ச்சி ஆகலை. அது வாக்கிய பஞ்சாங்கத்தினுடைய சொல்லாடல், சரிங்களா? அதனால் வந்து சனி பகவான் அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மா மார்ச் மாதம் ஆறாம் தேதி தான் பயிற்சி ஆகிறார். அது வரைக்கும் சனி அங்கே தான் இருக்கார். அதுலேயும் இந்த ஒரு ரெண்டு மாதம் இப்போ வக்கர பலம் அடைகிறார் சனி பகவான். இந்த மாதம் இரண்டாம் தேதி அது ஸ்டார்ட் ஆகுது. அப்போ இந்த ரெண்டு மாதம் இரண்டாம் தேதி ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொன்னால் நம்மளுக்கு என்னென்ன பலன் தருன்றதை நீங்கள் கவனிக்க வேண்டியிருக்குது. முதல்ல நீங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு கவனம் செலுத்தணும். மந்த புத்தியாக நீங்கள் இருப்பீங்க, கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாயிரும், தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க, செய்கின்ற வேலைகளில் கவனம் குறையும். அதே மாதிரி வாக்கு அந்த வாக்கு ஸ்தானத்திற்கு வக்கரபலம் என்ற சனி பகவானுடைய பார்வை விழுகின்றது. ஏற்கனவே Kadakam த்திற்கு இரண்டாம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கின்றார். பொதுவாக செவ்வாய் ரெண்டில் இருந்தாலே குடும்பத்தில் அப்பப்போ சண்டைகள் வந்து வந்து போய்கிட்டே இருக்கும். திடீர்னு கத்துவாங்க, திடீர்னு சைலண்ட் ஆகி, திடீர்னு சிரிப்பாங்க, திடீர்னு சந்தோஷமாக இருப்பாங்க. வார்த்தைகள் முற்றி பிரச்சனையாக வரும் சில நேரங்களில். அதே நேரத்தில் நீங்களே கடுமையான வார்த்தைகளையும் நீங்கள் வீசக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. சரியா? சொன்னால் சொன்னதை செஞ்சே ஆகணுன்ற ஒரு கட்டாயத்தில் நீங்கள் நிற்பீங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. இப்போ உங்கள் வாக்குஸ்தானத்திற்கு வக்கரபலம் பெற்ற சனி பகவானுடைய பார்வை விழுகின்ற பொழுது இன்னும் அந்த வீடு வந்து அதிகமான பிரச்சனையை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ நான் மேலே சொன்ன விஷயங்களெல்லாம் நீங்கள் இதெல்லாம் நடக்குதுன்னா இதனால தான் நடக்குதோ அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சிட்டீங்க, ஒரு செகண்ட் யோசிச்சிட்டிங்கன்னா அப்போ நீங்கள் வார்த்தைகளை விடும்போது டக்குன்னு நீங்கள் கட் பண்ணிடுவீங்க. ஓ சரி, நம்ம பேசினா பிரச்சனை பெருசாயிரும், குடும்பத்தில் விரிசல் விழுகும், வீட்டில் இருக்கவங்களுக்கு மன கஷ்டம், பெண்களாக இருந்தால் கணவனுக்கு பிரச்சனை, ஆண்களாக இருந்தால் மனைவிக்கு பிரச்சனைங்கிறத நீங்கள் யோசிச்சிட்டீங்கன்னா போதும். அடுத்து டக்குன்னு நீங்கள் எந்த விஷயத்துலையுமே முக்கியத்துவம் கொடுத்து ட டக்குன்னு பேச்சை குறைச்சிருவீங்க. ஏன்னா வார்த்தையினால தான் எல்லாமே உருவாகுது. சரிங்களா? இன்றைக்கி நாட்டுக்கு நாட்டு போர் நடக்குதுன்னா கூட அவங்கவுங்க அவங்களுடைய வார்த்தை சவடால்களால தான் இந்த போர்கள் நடக்குது. அதனால் பாதிக்கப்படுற யாருங்கன்னா எளிய மக்கள், பல உயிர்கள் போய்கிட்டு இருக்கு. அதனால் நம்ம பேச்சில் இந்த மாதம் கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா குடும்பத்துக்குள்ளே நம்ம பிரச்சனைகளை உருவாக்க வேண்டி வந்துடும். சரிங்களா? நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, அந்த நிதானமாக இருக்க உங்களை கொஞ்சம் சோம்பேறித்தனமாக வச்சுருக்கும், உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவைன்றெல்லாம் சொன்னேன் இல்லையா? இதுக்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். நம்ம வந்து இப்படி ஒரு சூழ்நிலைக்கு ஏன் அப்படி இருக்கிறோம், இல்லை இல்லை நம்ம கிளம்பணும் போகணுன்ற ஒரு கட்டாயத்துக்கு நீங்கள் மாறணும், மைண்டை டைவெர்ட் பண்ணணும். சரிங்களா? மைண்டு வந்து உங்களை சைலண்டாக்க பார்க்கும், நீங்கள் ஆக்டிவேட்டாக இருக்கிறதுக்குள்ள வழியை நீங்கள் பார்க்கணும். இதுதான் வந்து சூட்சுமம். இதை பண்ணிட்டீங்கன்னா போதும், இந்த கிரகங்கள் நெகட்டிவாக வேலை செஞ்சால் கூட நம்ம பாசிட்டிவ் போயிடுவோம். சரிங்களா? அதனால தான் வந்து ஜாதகங்கள் பார்க்குறது. எதுக்காக சோதிடத்தை நாம் அறிந்து மறுபடியும் சோதிடத்தை தெளிவுபடுத்தி சொல்லும் பொழுது அது இப்படி உள்ள பிரச்சனையை உள்வாங்கி நம்ம அங்கே அதுக்கு ஒன்று எதிர்மறையாக செயல்படணும், இல்லைன்னா அதுக்கு சாதகமாக செயல்படணும். இது ரெண்டில் நீங்கள் நல்ல விஷயங்களுக்கு சாதகமாக நீங்கள் செயல்படணும், கெட்ட விஷயங்களுக்கு எதிர்மறையாக செயல்படணும். அப்போ என்னன்னா விதியை மதியால் வெல்ல முடியும் என்பதற்கு அது ஒரு சான்றாக மாறிடும். சரிங்களா? அந்த விதியை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை மதியால் வெல்லணுங்கிறதுக்காக தான் இந்த படிப்பினைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த படிப்பினைகளை நீங்கள் காதில் கேட்க வேண்டும் என்ற ஒரு கடவுளுடைய அனுக்கிரகம் அமைந்திருக்கின்றது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி உங்களது இல்லற துணை கணவன் அல்லது மனைவிக்குரிய கிரகம் ஏழாம் வீட்டு அதிபதி சனி வக்கரமடைந்து எட்டில் உட்கார்ந்துட்டார். நண்பர்கள், சுற்றமும் சூழலும் உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமற்ற வகையில் இப்போ காணப்படுவாங்க. என்னடா கிளிப்புள்ள மாதிரி சொன்னதெல்லாம் கேட்பா பொண்டாட்டி, இப்போ ஒரு வார்த்தையோட கேட்க மாட்டேங்கிறான்ற மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடாது. அதேமாதிரி கணவனும், நம்ம கணவன் வந்து நம்ம என்ன சொன்னாலும் செய்வார், இப்போ செய்ய மாட்டேங்கிறாரு, எதிர்த்து பேசுகிறாரு, வீட்டில் நம்மளுக்கு மனக்கஷ்டத்தை உண்டாக்குறாருன்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால், நான் சொன்ன ஒரு விஷயத்தை நீங்கள் யோசிச்சுக்கிறணும். ஓ, இதனால தான் நடக்குது, நாம் பொறுமையாக போகணும் அப்படிங்கிறத. சரிங்களா? அப்படின்னு போகும்போது கண்டிப்பாக நீங்கள் அவங்கள புரிஞ்சுக்கிடுவீங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு நிலையில் இப்போ இருக்க முடியாது, தடுமாற்றங்களை சந்திக்கக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் அவங்கள போய் குற்றம் குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறது நல்லா இல்லை. ஆனால் அவங்க கிரகம் வக்கர நிவர்த்தி அடைஞ்சோன்னா நிவர்த்தி அது நல்ல நிலைமைக்கு வந்துருச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு மறுபடியும் அவங்க நல்ல நிலைமைக்கு வந்துடுவாங்க. எல்லாமே கிரகத்தினால வர்றது தான். நீங்களும் பல மாற்றங்களுக்கு தள்ளப்படுறீங்கன்னா அதுவும் கிரகத்தினால தான். சரிங்களா? இப்போ வந்து அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், உங்களுடைய பிள்ளைகளை பற்றி பார்க்கின்ற பொழுது வக்கரபலம் அடைந்த சனிபகவானுடைய பார்வை செவ்வாய் மீது விழு விழுவதால் ஆண்கள் உங்கள் பிள்ளைகளை கொஞ்சம் நடவடிக்கைகளில் கவனம் தேவை. வண்டி வாகனங்கள் செல்லும்போது நிதானம் தேவை, அவசரப்படக்கூடாதுன்னு நீங்கள் பெரிய பிள்ளைகளாக இருந்தால் சொல்லணும். நட்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கப்பான்னு சொல்லணும். பெண்கள் உங்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா, செலவுகள் அதிகமாக செய்வாங்க, வீண் செலவுகள் ஏற்படும். பிள்ளைகள் மூலியமாக உங்களுக்கு செலவினங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. சில நேரங்களில் சுப செலவுகளாகவும் இருக்கும், கல்விக்காகவோ அல்லது அவங்களுடைய வேலைக்காகவோ இப்படிப்பட்ட ஒரு செலவுகளாகவும் இருக்கலாம். அல்லது அவர்களுக்கு பொருள்கள் வாங்கி கொடுப்பதற்காகவோ இந்த செலவுகள், திருமணத்திற்காகவோ, இவையெல்லாம் நல்ல செலவுகள், தவிர்க்க முடியாது. தேவையில்லாத செலவுகளை நீங்கள் குறைக்க வேண்டும், அதுதான் முக்கியம். அதே போல் உங்களுக்கு லாபஸ்தானத்திலே சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் அடைந்து அமர்ந்து விட்டார். அதனால் உங்களுக்கு என்ன நினைச்சாலும் நீங்கள் அதை சாதிக்க முடியும், என்ன கேட்டாலும் கிடைக்கும்.
லாபஸ்தான சுக்கிரன் ஆட்சி பலம் அடைஞ்சிட்டாலே மனசில் ஆசைகளை நிறையா நீங்கள் உருவாக்கணும். இப்போ இங்கே உங்கள்கிட்ட ஒன்றும் இல்லைன்னா கூட நான் வீடு பெரிய வீடு கட்டணுன்ற எண்ண எண்ணத்தை நீங்கள் உருவாக்கணும். அப்போ என்னென்னா அதுக்குள்ளே சாத்தியமான விஷயங்களை இப்போ அவங்க ஆட்சியில் இருக்கும்போது அஸ்திவாரம் போட்டுட்டு போயிடுவாங்க. அதுக்கான காரியத்தை பொறுமையாக அந்த கட அந்த கா காரியங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து ஒரு காலகட்டத்தில் அந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம் தசாபுத்தியிலேயோ அல்லது உங்களுக்கு மீண்டும் ஆட்சி பலம் அடைகின்ற பொழுதோ ஒரு சூழ்நிலைகள் உங்களுக்கு திடீர்னு மாறும். அப்போ அந்த காரியத்தை முடிச்சிருவீங்க. இப்போ ஆரம்பிப்பாங்க. அது மாதிரியான எண்ணங்களை உருவாக்கி நீங்கள் வேணும்னு கேட்டாலே போதும், நல்லா கண்டிப்பாக நடக்கும். அதுக்கு மகாலட்சுமியை நீங்கள் வழிபாடு செய்யணும். அன்னை மகாலட்சுமியை தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தால் நிச்சயமாக பல காரியங்களை நீங்கள் ஜெயிக்க முடியும். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப விசேஷமான தெய்வம் மகாலட்சுமி இந்த கடகலட்ச கடகர ராசிக்காரங்களுக்கு. Kadakam த்திற்கு அதிபதி சந்திரன், அவருக்கு அதிபதி மீனாட்சி, மதுரை மீனாட்சி. அவங்க வந்து உங்களுக்கு எப்பயுமே நல்லது செய்வாங்க. அதாவது பெற்றவங்க என்றைக்குமே நல்லது செய்வாங்க, அது வேற விஷயம். அவங்ககிட்ட இருந்தால் கொடுப்பாங்க, இல்லைன்னா இருக்கிற சாப்பிட்டு போப்பான்னு சொல்லுவாங்க. இதுதான் பெற்றவங்ககிட்ட இருந்து நீங்கள் பெறக்கூடிய விஷயங்கள். அவங்களை கடிந்துக்கவும் முடியாது, ஏன்னா அவ்வளோ தூரம் வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க, உங்களுக்கு தேவையானது செய்கிறாங்க. அவங்ககிட்ட நீங்கள் பெரிய செல்வாக்கான எனக்கு மா மாட மாளிகையை கொடு, விலை மதிக்க முடியாத காரை கொடு, நீங்கள் அவங்ககிட்ட கேட்டால் செய்ய முடியாது. ஆனால் உங்களுக்கு நல்லது மட்டும் செய் யோசனை சொல்லுவாங்க, நல்லது செய்வாங்க. ஆனால் நீங்கள் எல்லாமே கேட்டால் தரக்கூடிய ஒரு நபர் இருக்கிறார் என்றால் அந்த அன்னை மகாலட்சுமி தான் உங்களுக்கு செய்வாங்க. அந்த சுக்கிர பகவான் அவரை நீங்கள் கையில் எடுங்க. ஏன்னா வந்து அந்த ரிஷப வீடு, சுக்கிரன் வீடு வந்து பெண் வீடு, லாபஸ்தானம். இதே துலாமாக இருந்தால் ஆண் வீடு, அதுக்கு தெய்வம் மாறும். நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியவற்றையெல்லாம் தரக்கூடியவராக விளங்குபவர் அந்த மகாலட்சுமி. அவங்கள கையில் எடுத்துக்கோங்க. எப்பயுமே வழிபாடு செய்யுங்க. வீட்டில் ஒரு பெரிய படம் வாங்கி கும்பிடுங்க, அல்ல சட்டப்பையில் ஒரு மகாலட்சுமி படத்தை வச்சுக்கிட்டு எங்கேனாலும் போங்க. இப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் பல காரியங்களை ஜெயிக்கலாம். ஏன்னா அந்த அம்மா தான் வெற்றியை தர்றாங்க, அந்த அம்மா தான் உங்களுக்கு லாபத்தை தர்றாங்க, அந்த அம்மா தான் உங்களுக்கு பெயரும் புகழும் செல்வாக்கும் தர்றாங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் முக்கியமாக நிம்மதியாக கடன் இல்லாமல் வாழ்வதற்கு அவங்க தான் உதவி செய்கிறாங்க. எவ்வளோ பெரிய கடன்காரராக நீங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வழக்குகளில் நீங்கள் சம்மந்தப்பட்டவராக இருந்தாலும் சரி, அந்த அன்னையை தொழுகின்ற பொழுது உங்களுக்கு தொல்லைகள் விலகும், பண பரிமாற்றங்கள் அதிகமாகும், வீட்டிலே இருப்பிலே பணம் புழங்க ஆரம்பித்துவிடும். நகைகள் வாங்கலாம், ஆடம்பர துணிகள் வாங்கலாம், விலையுயர்ந்த கார் வாங்கலாம், வீடு வாங்கலாம், பங்களா வாங்கலாம், எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் பயன்படுத்திங்க. அனைத்து துறையை சார்ந்தவர்களுக்கும் நான் இந்த சொல்கிற விஷயம் வந்து இன்னார்தான் கணக்கு கிடையாது. இந்த கடகராசியை சேர்ந்த ஆண் பெண்கள் எல்லா துறையை சார்ந்தவர்களுக்கும் எல்லா பணியில் இருப்பவர்களுக்கும் இது பொருந்தும். அதனால் இந்த விஷயங்களை கவனமாக வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த Kadakam த்தை சார்ந்தவர்களுக்கு, அரசு அதிகாரிகளாக இருப்பவர்களுக்கு கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருக்கணும். ஏன்னா அது சூரியனுடைய வீடு. சூரியன் பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காந்துட்டார். பன்னெண்டாம் இடத்துல இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் புதன் அங்கே ஆட்சி பலம் அடைந்து வக்கரகதியில் இருக்கிறார். அரசு பணியில் இருப்பவர்கள், உயர் அதிகாரிகள், பெரிய நிர்வாகத்துறையில் இருப்பவர்கள், மந்திரிகள், எம்எல்ஏக்கள், மக்கள் பணியில் இருக்கின்றவர்கள், நீங்கள் சொல்லிதான் ஒரு காரியம் ஆக வேண்டியிருக்குது நாட்டிற்கே என்ற நிலையில் இருந்தால் நீங்கள் எல்லாம் இந்த இருபத்தி நான்காம் தேதி வரை ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத விஷயங்கள் கையொப்பம் விடக்கூடாது. ஒன்றுக்கு இரண்டு முறை அதை ஆலோசித்து சரியான விஷயத்திற்காக செய்கிறோமான்றதை நீ பார்க்கணும். பத்து ரூபா ஆகிற காரியத்துக்கு ஆயிரம் ரூபா பில் போட்டிருந்தாலும் நீ கையெழுத்து போட்டுருவீங்க, அதுக்கு தான் சொல்ல வரேன். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீதித்துறையில் இருப்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். பின்னாட்களிலே உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கான வாய்ப்புகளை இப்பொழுது நீங்கள் உருவாக்கிடுவீங்க. அதுக்கு தான் அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நான் சொல்லிட்டு இருக்கிறேன். கவனமாக இருந்தால் அனைத்தும் நன்றாக இருக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.